Hi guys, welcome back my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஆல்ரெடி ஏற்கனவே மேரேஜ் ஃபங்க்ஷன் வீடியோ வந்து போட்டிருந்தோம். ஸோ அதோட கண்டினியூ வீடியோ தான் இன்றைக்கி வரவேற்பு ஃபங்க்ஷன் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ஸோ நம்ம வந்து மேரேஜ் வந்து பொண்ணு வீட்டில் செய்வாங்க, வரவேற்பு ஃபங்க்ஷன் வந்து நம்ம மாப்பிள்ளை வீட்டில் செய்வாங்க. ஸோ அந்த ஃபங்க்ஷன் வீடியோ தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறீங்க. இப்போ எங்கள் வீட்டு ஃபங்க்ஷன் எப்படி இருக்க போகுது அப்படின்னு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மொதல் நாள் நைட்டே வந்து நம்ம வந்து மண்டபத்துக்கு கொண்டு வர ஜாமான் எல்லாமே கொண்டு வந்தாச்சு. ஸோ பசங்க வந்து மண்டபத்தை வந்து டெக்கரேஷன் பண்ண சொல்லிவிட்டு அதுக்கு வந்து கட் அவுட் வந்து அடிக்கிறதுக்கு வந்து அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம மொதல் நாளே போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பசங்க இந்த வேலை பார்க்குறது வந்து கொஞ்சம் கட் அவுட் அடிக்கிறதெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு சொல்லியிருந்தேன். ஸோ அதை தான் வந்து பசங்க எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. மண்டபத்துக்கு முன்னாடி நம்ம 2 கட் அவுட் வந்து அடிக்க சொல்லியிருந்தோம். ஸோ ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லோரும் இருக்க மாதிரி ஒரு கட் அவுட் வந்து அடிச்சிருந்தாங்க. அப்புறம் நம்ம பசங்க எல்லோரும் இருக்க மாதிரி ஒரு கட் அவுட் வந்து அடிச்சிருந்தாங்க. ஸோ 2 கட் அவுட்டையும் மண்டபத்துக்கு முன்னாடி வந்து வைக்க சொல்லியாச்சு.
Fearless boys, fearless boys and எங்கள் நம்ம சேனல் ஓனர் மச்சான் தமீம் அப்சர் பேர்.
திடீர்னு வந்துட்டு ஹரி, ஏன்னா Hari ஸ்கூல்ல வந்து எங்க பையில இருந்தாங்க.
மாப்பிள்ளை ஃபோட்டோ தான் கம்பீரமாக இருக்குது எல்லா ஃபோட்டோவோடையும். பரவாயில்ல, பார்த்துக்கலாம்.
வித்தியாசம் இருந்தா மச்சான் தமிழும் போட்டது இல்லைன்னா பெருசா போட்டுக்க மாட்டோம்னா. ஹரி.
பசங்க எல்லோரும் மண்டபத்தில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்துட்டு நமக்கு மொதல் நாள் வந்து ஒரு பார்சல் வந்துருந்துச்சு. இந்த பார்சல் என்ன அப்படின்னா, நம்ம வந்து எல்லாருக்கும் வந்து செட்டாக வந்து வேட்டி சட்டை எடுத்திருந்தோம். ஸோ எல்லாருக்குமே வந்து செட்டாக போட்டிருந்தோம், ஆர்டர் போட்டிருந்தோம். ஸோ அந்த பார்சல் தான் இன்றைக்கி வந்து வந்திருக்கு. ஜென்ட்ஸ் எல்லாருக்கும் ஒரே மாதிரி வேட்டி சட்டையும், எங்கள் எல்லாருக்கும் பட்டு சேலை, பசங்களுக்கு எல்லாருக்குமே பட்டு பாவாடை சட்டை எல்லாருமே வந்து செட்டாக வந்து எடுத்திருந்தோம். வீட்டில் எல்லாருமே ஒரே மாதிரி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
வந்து நம்ம வந்து பிச்சுக்கிட்டா இருக்கோம் சட்டையை. வாங்க உள்ளக்க என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
பார்சல் வந்து பிரிச்சுட்டு அவங்கவுங்க சைஸுக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்களுக்கு வந்து பிரித்து கொடுத்தாச்சு. ஸோ நைட்டே வந்து எல்லா ட்ரெஸ்ஸு எல்லாமே நம்ம காலையில் தேட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நைட்டே வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம காலையில் எழுந்திரிச்சு மண்டபத்துக்கு எல்லோரும் போயாச்சு. ஸோ பாப்பாவோட ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த ட்ரெஸ் தான் வந்து பாப்பாவுக்கு எடுத்திருந்தோம்.
நம்ம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்?
இன்னைக்கு வந்து எங்க ராஜா மச்சானுக்கு வந்து வரவேற்பு தான் வந்திருக்கோம். அங்க அதுக்கு தான் வந்திருக்கோம். எங்க வந்திருக்கோம்னா நூர் மஹாலுக்கு தான் வந்திருக்கோம். அதுவும் அறந்தாங்கில தான் இருக்கு. எல்லாருமே குரூப் ஷர்ட் எடுத்துக்கோம், எல்லாருமே குரூப் சாரீஸ் எடுத்துக்கோம். அசலாம் அங்க பாரு.
Hi hi.
இந்த வேட்டி சட்டை தான் வந்து ஜென்ட்ஸ் எல்லாருக்கும் எடுத்திருந்தோம். ஸோ எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. கரெக்டாக வந்து பசங்க எல்லாருக்குமே செட் ஆனிச்சு, சைஸும் செட் ஆனிச்சு, அந்த கலர் எல்லாருக்குமே கரெக்டாகவும் இருந்துச்சு. ஸோ எல்லாரையும் இதே மாதிரி ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸில் பார்க்குறது ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் மண்டபத்துக்கு வந்து வெள்ளனம் வந்துட்டோம். இப்போ தான் வந்து ஒவ்வொரு கெஸ்ட்டாக வந்துட்டுருக்காங்க. ஸோ மேரேஜ் ஃபங்க்ஷன் அப்படின்னா வெள்ளனமாக எல்லோரும் வந்துடுவாங்க. ஸோ இது வரவேற்பு அப்படிங்கிறனால கொஞ்சம் எல்லோரும் அந்த சாப்பாடு டயத்துக்கு தான் வந்து வருவாங்க. ஸோ நாங்கள் கொஞ்சம் வெள்ளனம் வந்துட்டோம். வர கெஸ்ட்டை வந்து நம்ம கூப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மண்டபத்துக்கு வந்தாச்சு. எங்கள் வீட்டு மேரேஜ் ஃபங்க்ஷன் எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரி கேக் வெட்டி வந்து கொண்டாடுவோம். ஸோ அது மாதிரி இந்த டைமும் வந்து கேக் வாங்கியாச்சு. இதுதான் வந்து பொண்ணு மாப்பிள்ளை வந்து வெட்ட போகிறாங்க.
கீழ டேபிள் வச்சு வச்சிருக்கலாம். பிரி அங்க வை.
அப்புறம் நமக்கு வந்து கல்யாணத்தில் வந்து நிறைய பேர் கிஃப்ட்டு கொடுத்தாங்க. ஸோ இது ஒரு ஸ்பெஷல் கிஃப்டாக இருந்துச்சு. பொண்ணு மாப்பிள்ளைக்கு வித்தியாசமாக வந்து கொடுத்துருந்தாங்க. இது வந்து என்னோடய சின்ன நாத்தனார் தான் வந்து கொடுத்துருந்தா.
இங்க காமி. இங்கிட்டு வா தசே, வீடியோ எடுக்கிறா தசே. இங்கிட்டு திரும்பி பிரி.
இன்னொன்னு இருக்கு, தேடு தேடு. சங்கு சங்கு மிட்டாய்.
தங்கு சாக்லேட்.
வாங்கிட்டு வந்து அது வந்து சாக்லேட் தான்.
அப்புறம் பசங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஸ்டேஜ் ஏறி டான்ஸ் ஆடணும்னு ரொம்பவே ஆசை. ஸோ 10 நாளாக வீட்டில் அவங்களாவே போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதுதான் வந்து ஸ்டேஜில் வந்து ஆடிட்டுருக்காங்க. ஸோ பாட்டு போட்டால் இதில் வந்து காப்பிரைட் விழுகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டு வந்து போடாமல் மியூட்டில் போட்டு நான் வந்து பசங்க ஆடுறது மட்டும் நான் காமிச்சிட்ருக்கேன். ஆடுற ஸ்டெப்பை பார்த்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அவங்க என்ன பாட்டுக்கு ஆடினாங்க அப்படின்னு. அப்புறம் சாப்பாடு வந்து எல்லோரும் கெஸ்ட்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. வந்தவங்களுக்கு நம்ம வந்து சாப்பாடெலாம் வந்து பரிமாற ஆரம்பித்தாச்சு. ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் பிஸியாக இருக்கனால நமக்கு வீடியோ வந்து கரெக்டாக எடுக்க முடியல. அது ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு சாப்பாடெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் ஃபோட்டோ எடுக்க எல்லோரும் வந்துட்டோம். ஸோ எல்லோரும் ஒரே மாதிரி போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்து ஃபோட்டோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நாங்கள் எல்லோரும் ஒரே மாதிரி சாரீஸ் வந்து கட்டியிருந்தோம். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் விதவிதமாக ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டோம். ஃபோட்டோலாம் நான் போடுறேன் பாருங்கள். நம்ம ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து பொண்ணு மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு எல்லோரும் வந்து இந்த மாதிரி பொண்ணு மாப்பிள்ளையை உட்கார வச்சு மஞ்சள் நீர் வந்து விளையாடுவாங்க. ஸோ அதுதான் வந்து நடந்துகிட்ருக்கு.
மாப்பிள்ளை எடுத்தாலும் கொடுத்துறணும், எடுத்தாலும் கொடுத்துறணும். இங்க ஆமா மாப்பிள்ளை.
பிள்ளைய கொண்டுட்டு அப்படி போ பாப்பா. போ அனிமா பக்கத்துல போய் நின்னுக்கப்பா. ஆமா போ.
ஏ பாப்பா, இங்க கேமரா போடவே இல்லைங்க.
எடுக்கல, கையை பிடிச்சிட்டு.
நீங்க செல்லெல்லாம் மெமரி ஃபுல்லாகுமா?
256 ஃபுல்லாயிருச்சு எனக்கு.
ஏ வாய் கும்பலு. செல்லெல்லாம் ஃபுல்லாகுமா?